வரலட்சுமி நோன்பு ஆடி முப்பத்தி ஒன்று இப்போ வர பதினாறாம் தேதி. ஸோ இந்த வரலட்சுமி நோன்புனுடைய சிறப்புகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒவ்வொரு டைம்லும் இந்த வரலட்சுமி நோன்பு முதல் வாரத்தில் வரும், இல்லை மூணாவது வாரத்தில் வரும். ஆனால் இந்த தடவை கடைசி வாரத்தில் வரும். கடைசி வெள்ளிக்கிழமை அதுவும் முடியுது இந்த ஆடி. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த ஆடி வெள்ளிக்கிழமை மாங்கல்ய பாக்கியம். அதாவது புருஷன் தன்னோட நிலையில் இருக்கவன் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்து வழி வாழணும், அவர் வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும் அப்படின்ற ஒரு காலகட்டம் அந்த காலத்தில் இருந்தது. அந்த காலகட்டத்துக்கு வர பெண்கள் விரதம் இருந்து வழி பண்ணி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆடி வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பாங்க. அந்த வெள்ளிக்கிழமையில் இருக்கக்கூடிய விரதத்தில் வர்றது தான் இந்த வரலட்சுமி நோன்பு. அந்த நோன்பு அன்னைக்கு கழுத்து கையில் வந்து கயிறு கட்டுவாங்க, அதுக்கான நிலையை பண்ணுவாங்க. இந்த கயிறு கட்டுறது நோன்பு அன்னைக்கு கட்டுற அந்த கயிறு பலத்தை கொடுக்கறது ஒரு ஆணுக்கு. அந்த ஒரு வருஷம் ஒரு நல்ல வேலையில இருந்து வழி பண்ணி அவனோட சம்பாதனைகள் வழி வந்து நம்ம வீட்டை காப்பாற்றி செயல் பண்ணக்கூடிய நிலைமை இருக்கணும்னு அவனோட மனசை ஒரு பக்குவப்படுத்தக்கூடிய நிலைமை தான் இது. இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி இருக்குது. அதுக்கு காரணம் அந்த ஸ்டோரி என்னென்னா லக்ஷ்மி. அதாவது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம நோன்பு கொண்டாடுவோம். இதே நோன்பு நார்த்தில் வந்து ரக்ஷாபந்தன் கொண்டாடுவாங்க. எல்லாரும் வந்து ரக்ஷாபந்தன் கையில் கட்டக்கூடியதுக்கு வழி பண்ணுவாங்க.
ஆனா சார் வந்து ரக்ஷாபந்தன் வந்து சகோதரனுக்கான ஒரு விழாவா இருக்கு.
ஆமாம், இது ஒரு வழி, கணவன் மனைவிக்கான வழி வரும்.
ஆனா இங்க வந்து அது கணவன் மனைவிக்கான ஒரு
இது ஏன் சகோதரத்துக்கான வச்சுருக்காங்கன்னா, அந்த நேரத்துலையும் மனைவி வந்து தன் கணவனை காப்பாற்றுறதுக்கு போகிறதுக்காக வச்சது. அதனால சகோதரன் போய் ரக்ஷாபந்தனை கட்டக்கூடிய நிலைமை. அதுதான் ஒரு பெரிய ஸ்டோரி. ஏன்னா பெருமாள் வந்து இவர் வந்து ராஜாபலி சக்கரவர்த்தியை தன்னோட மூணு அடி மண்ணு கேட்க சொல்ல, அந்த மூணாவது அடி மண் இருக்கப்போ தன்னோட தலையில் காலை வைன்றாரு. அது பூமியில் போயின்னே இருக்குது. அப்போது ராஜாபலி சக்கரவர்த்தி சொல்கிறாரு, நான் சத்திரியன், நான் தாங்கிடுவேன், என்னோட உடல் வந்து பலத்தை தாங்கும், எவ்வளோ நீ பூமியில் என்னை அழுத்தினாலும் என்னோட பலம் தாங்கும், ஆனால் நீ பிராமணா, உன்னோட கால் வந்து வலிக்க போகுது அப்படின்றத பெருமாளுக்கு தன் தாகத்தை இறங்கி பலி நீ மேலே வா அப்படின்றார். அப்போ மேலே வந்தப்போ கேட்குறாரு, என்னென்னா பலி சக்கரவர்த்தி கேட்குறார், உனக்கு என்ன வேணும்னு கேட்குறப்போ நீ வந்து இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நாலு மாதம் இங்கவும் எட்டு மாதம் வந்து மேல் லோகத்தில். அதனால தான் இந்த நாலு மாதம் தெய்வம் வந்து கண் மூடிடும். அந்த நாலு மாதம் மூடுற முதல் மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் தான் இவங்களுக்கு வந்து சத்துரு மாதமாக தொடங்கும் நார்த் இந்தியனுக்கு. அப்போது நாரதர் பார்த்துட்டு அம்மா லக்ஷ்மி கிட்ட போயிட்டு, அம்மா உங்கள் புருஷன் என்ன மட்டும் வரமாட்டார், நீ தான் உன் புருஷனை காப்பாற்றிக்கணும் அப்படின்னப்போ தான் அந்த அம்மா நேராக இறங்கி வந்து தன்னோட புடவையில் இருக்க ஒரு நூலை எடுத்து அந்த ராஜாபலி சக்கரவர்த்தி கையில் கட்டுறாரு. அப்போது ராஜாபலி சக்கரவர்த்தி கேட்குறாரு, உனக்கு என்ன வேணுமான்னு கேட்குறாரு. அந்த என்ன வேணும்னு கேட்குறப்போ என் புருஷனை கொடுத்துருந்தேன்னா, ஓ உன் புருஷனை கிருஷ்ணரை கேட்குறியா அப்படின்னு சொல்லிதான் விஷ்ணுவை கேட்குறியான்னு கேட்குறப்போ அந்த புருஷனை வந்து கொடுக்குறாங்க. நீ வந்து அதனால தான் இந்த நாலு மாதம் இறைவன் கண் மூடுற தெய்வம். அதனால தான் தெய்வங்கள் வழிபாடுகள் எல்லாமே இந்த நாலு மாதத்தில் வந்துடும். இந்த நாலு மாதத்தில் ஃபஸ்ட்டு இது வர்றது மகாலட்சுமி நோன்பு. அந்த நோன்பு தான் அந்த தெய்வம் போல் நம்ம கயிறு கட்டுறா இல்லையா, தான் புருஷனை காப்பாற்றுது. அதுதான் இங்கே கரெக்டான ஒரு வழியாக புருஷனை காப்பாற்றுறதுக்கு வழி பண்ணுறாங்க. அது அங்கே சகோதரத்துவமாக, ஏன்னா அண்ணன் வந்து அண்ணனுக்கு கட்டினா அப்படின்றத சகோதரத்துவமாக அங்கே வேண்டுறாங்க. இங்கே புருஷனுக்கு வழியாக பண்ணி செயல் பண்ணுறாங்க. இதுதான் இந்த நோம்போட வழியே வழிமுறையே. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நோம்புகள் நமக்கு மாறி மாறி வரும். கார்த்திகை தீபம் வரைக்குமே நமக்கு தெய்வ வழிபாடுகள் இருக்கும். அந்த கார்த்திகை தீபம் வரைக்கும் தெய்வ வழிபாடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகாலட்சுமி நோன்பு, விநாயகர் சதுர்த்தி, அப்புறமா வந்து இந்த பத்து நாள் தசரா, அதுக்கப்புறம் தீபாவளி, இந்த பண்டிகைகள் இந்த நாலு மாதமும் தொடர்ச்சியாக வருது. தெய்வத்தை எழுப்பக்கூடிய நிலைமை, பூமியில் வரக்கூடிய பிரச்சனைகளை அந்த காஸ்மிக் எனர்ஜி குறைஞ்சிரும். அந்த காஸ்மிக் எனர்ஜியை ஒவ்வொரு வழிபாட்டை வீட்டில் பண்ண சொல்ல காஸ்மிக் எனர்ஜியை நம்ம தட்டி எழுப்புறோம். இதுதான் உண்மையான கதை.
ரக்ஷா பந்தனுக்கும் வரலட்சுமி நோம்புக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி வந்து எத்தனை பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தெரியல சார். ஆனா உங்களோட பதில்கள் மூலமா கண்டிப்பா இப்ப இருக்க மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. அதுல நானும் கூட.
அதே மாதிரியா நம்ம மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. இந்த வரலட்சுமி நோம்பில் ஒரு சமத்து கட்டை அதை வாங்கி வீட்டில் வந்து எரித்து அந்த புகை போட்டோம், வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் போட்டோம், நோய் போட்டோம், நோயோட வழிகள் போட்டோம். ஒரே ஒரு சமத்து கட்டையை அதை வந்து ஒரு இதில் போட்டு தூபதீபத்தில் போட்டு அதை ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அந்த ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய கஷ்டத்தில் இருக்காங்க மக்கள், நிறைய கடனில் இருக்காங்க. இந்த கடன் குபேர சமத்துன்னுவாங்க. சமத்து வந்து சமத்து கட்டையை போட்டீங்கன்னா குபேர யோகம் கிடைக்கும். அதனால் சமத்து கட்டையை ஒன்றே ஒன்று மட்டும் அதை சாம்பிராணியில் போட்டு வழி பண்ணி விடுங்க. ஆட்டோமேட்டிக்காக நிறைய பணங்கள் வந்து கடன் தீரது மாறட்டும், கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கட்டுன்றதை. அதே மாதிரி விவசாயிகளுக்கு கடன் தீரட்டும், அவங்க விவசாயிகள் பண்ணி நமக்கு வரக்கூடிய உணவுகள் நல்லபடியாக இருக்கட்டும்ன்றதை சொல்கிறாங்க.